Welcome to Bavasri channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது brooches design. Stitched ப்ளவுஸில் எப்படி நம்ம ஒர்க் பண்ணுறதுன்னு பார்க்குறோம். இது ஏற்கனவே நான் செஞ்ச டிசைன்ஸ். இதை எப்படி பண்ணுறதுன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸ்டிச்சுடு ப்ளவுஸில் தான் பண்ணுறேன். நீங்கள் அன்ஸ்டிச்சுடு ப்ளவுஸ்லையும் பண்ணலாம். இப்போ ஸ்டிச்சுடு ப்ளவுஸில் எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி குட்டி ஃப்ரேம் வேணுங்க. நம்ம ப்ளவுஸை இதில் தான் வச்சு ஒர்க் பண்ணுவோம். அதுக்கு இந்த மாதிரி குட்டி ஃப்ரேம் வேணும். அதுக்கப்புறமா அந்த ஸ்டோன்ஸ், செயின் ஸ்டோன்ஸை ஒட்டுக்கிறதுக்கு ஃபெவிக்ரில் இந்த கம் வேணும். கட்டர், சோயிங் த்ரெட், ஊசி. இது வந்து சின்னதாக இருக்கும், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். தெரியுதா? ரொம்ப தின்னாக இருக்கும். இதில் தான் நம்ம சுகர் பீடை வந்து கோர்க்க முடியும். சுகர் பீடாகலும் சரி, கட் பீடானாலும் சரி, இந்த மாதிரி சின்ன சின்ன பீடை வந்து கோர்க்க முடியும். அதனால் நீங்கள் கடையில் கேட்டால் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பீடு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஊசி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த திலகம் ஸ்டோன், அவங்க சாரீ கலர் வந்து வயலட் கலரு, அதனால் நான் இந்த திலகம் ஸ்டோன் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி குட்டி செயின் டூ எம்எம் பால் கேட்டால் சொல்லுவாங்க. இந்த மாதிரி சின்னது வாங்கிக்கோங்க. ஸ்டோன் செயின், ஸ்டோன் செயின் வந்து பண்டலாகவும் கிடைக்கும். இப்போ நம்ம சின்னது வாங்கி வச்சுருக்கேன் நான். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். இதில் வந்து கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நான் வந்து இந்த கலர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி பீடு, குட்டி குட்டி பீடு தெரியுதா? இதுதான் கட் பீடு. இது வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ப்ளவுஸை ஃப்ரேமில் அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ ஊசி நூல் கோர்த்து வச்சுருக்கேன். இந்த ஃப்ளவரை இதுக்கு நடுவில் வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே இந்த இந்த ஸ்டோனையும் செயின் ஸ்டோனையும் கம் போட்டு ஒட்டி காய வச்சுட்டேன். காய வச்சு தான் நீங்கள் ஒர்க் பண்ண முடியும். அதனால் முதவே நீங்கள் ஒட்டி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. தொட்டு பாருங்கள், அசையாது. இப்போது இந்த ஃப்ளவர் இருக்குல்ல, இந்த ஃப்ளவரை இதுக்கு நடுவில் வச்சுக்குவோம்.
இந்த டூ எம்எம் பால் இருக்குல்ல பீடு, அதை கோர்த்துக்குவோம். கோர்த்துட்டு இந்த ஃப்ளவருக்கு நடுவில் ஹோல் இருக்குல்ல, அந்த ஹோல்ல இருந்து துணி குத்தி பின்னாடி இழுத்துக்கோங்க. திருப்பி அதே மாதிரியே, ஏன்னா ரெண்டு இது போட்டுக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் லூஸ் ஆகாமல் இருக்கும். போட்டாச்சு. இப்போ இந்த எண்டு இருக்கு இல்லையா, இங்கேருந்து ஊசி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கட் பீடு இருக்குல்ல, அதை ஒன்று ஒன்றா கோர்த்துக்கோங்க. கோர்த்தாச்சு. ஒரு அஞ்சு பீடு கோர்த்துருக்கேன். வெளியே எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கு பக்கத்துலேயே இப்போ ஒரு மூணு பீடு, அதோட கொஞ்சம் குட்டியாக கொஞ்சம் கிராஸாக வச்சு குத்தி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடு அவ்வளோதான். தெரியுதா? ஒரு பக்கம் முடிச்சுட்டு இப்போ நான் இந்த மூணு பக்கம் முடிச்சுட்டு காட்டுறேன். தச்சாச்சுங்க, தெரியுதா? இப்போது இந்த இதுக்கு இதுக்கும் அதே மாதிரி தான் நடுவில் இருக்குல்ல அவங்களுக்குள்ள குச்சி எடுத்துக்கோங்க. குத்தி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இந்த ஃப்ளவர் பீடு இதை கோர்த்துக்கலாம். இந்த டூ எம்எம் பீடு இதையும் கோர்த்துக்கோங்க. கோர்த்தாச்சு. இந்த பீடை எடுத்துகிட்டு இந்த ஃப்ளவருக்குள்ள அதுக்கு நடுவில் ஒரு ஹோல் இருக்கும், அதில் குத்தி துணியில் அடியிலேருந்து எடுத்துக்கோங்க. எடுத்தாச்சு. இப்போது இந்த எட்ஜ் இருக்குல்ல, இந்த ரெண்டு ஸ்டோன் சந்திக்கிற இடத்துல எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதே மாதிரியே இந்த கட் பீடு ஒரு அஞ்சு பீடை கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு. எனக்கு இதுவே போதுமானதாக இருந்துச்சு, அதனால் நான் வெறும் அஞ்சு பீடு மட்டும் கோர்த்துக்கிறேன். ஈஸியாக தாங்க இருக்கும், பழகிட்டோம்னா ஈஸி தான் எல்லாமே. அவ்வளோதான். பார்த்துக்கோங்க, நேராக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அது எங்கனக்குள்ளே முடியுதோ அந்த இடத்துல நீடில் குத்தி பின்னாடி எடுத்துக்கோங்க. தெரியுதா? அதுக்கப்புறமா அதுக்கு ரெண்டு பக்கமுமே எடுத்துட்டு இதை விட கொஞ்சம் சின்னதாக வைக்கணும். அப்போ இதில் அஞ்சு பீடு கொடுத்துருக்கேன். அப்போ அங்கிட்டு ஒரு மூணு பீடு கொடுத்தா போதும். கொடுத்தாச்சு. அதே மாதிரி லென்த்தை பார்த்துட்டு பின்னாடி குத்தி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் அதே மாதிரி அதே மூணு பீடு தான். சென்டரில் மட்டும்தாங்க அஞ்சு பீடு, ரெண்டு பக்கமே மூணு மூணு பீடு கொடுத்தா போதும். அப்போ தான் பார்க்க நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இதே மாதிரி இந்த ரெண்டு சைடு முடிச்சுட்டு காட்டுறேன். அவ்வளோதாங்க, இதுவும் தைச்சி முடிச்சுட்டேன். இப்போது சில பேர்த்துக்கு பின்னாடி எப்படி நாட் போடுறதுன்னு தெரியாது, அது எப்படின்னு சொல்லி தந்துடுறேன். அப்படி பின்னாடி திருப்பிக்கோங்க. ஊசி இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இங்கே இருக்கிற ஒரு சின்னதை போட்டு மிச்சம் இருக்கிற அந்த நூலை இதில் சுற்றி விடணும். அவ்வளோதாங்க. சுற்றிட்டு ஊசியை வெளியே எடுத்துட்டு நல்லா இறுக்கமாக முடிச்சு போட்டுக்கோங்க. போட்டாச்சு, முடிச்சு போட்டாச்சு. கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. டிசைன் பண்ணியாச்சு. தெரியுதா நான் போட்ட டிசைன் நல்லா இருக்காங்க? இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் ப்ளவுஸில். வெரி சிம்பிள் தாங்க, ஈஸியான ப்ளவுஸ், ஈஸியாக போட்டுடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.
இதுதாங்க இந்த ப்ளவுஸோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குது. அதே மாதிரியே கைக்கு டிசைன் பண்ணிக்கோங்க. அதே தான், வேறு ஒன்றும் இல்லை, ஹேங்கிங் வச்சுருக்கேன், அவ்வளோதாங்க. நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.